நம்ம பிள்ளையார் எப்பயுமே
பிடிச்ச கடவுள்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த பிள்ளையார் அப்படி பெருசாக தான் ஆக்சுவலாக ஒட்டலான்னு பார்த்தோம். காரில் அங்கங்கே எதுக்கு இது பண்ணிக்கணும்.
இறங்கல.
பிரிட்ஜு மேலே போயிட்டு இருக்கோம் நாங்கள்.
கிண்டி கிண்டி.
ஸோ எங்களோட டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நல்லா இருக்குல்ல? நாங்கள் ஒன்று ஒன்று அப்படியே செட் பண்ணோம், நாங்களே செட் பண்ணோம். அவங்க பிளாஸ்கா செய்கிறா பொறுப்பா, அதுவும் அவங்க காருன்றதுனால வேலை செய்கிறாங்க மேடம். இல்லைன்னா துடைக்க கூட மாட்டாங்க. ஐயோ, அணி பண்ணல.
வைப்போம்ல இது.
எப்பயுமே கிரீடம் நீ மறந்துட்டேன், நான் தான் இப்போ சொன்னேன் கிரீடம் வைக்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம வந்து காருக்கு கொஞ்சம் சின்ன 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 பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, கயிறு கட்டியிருக்கோம். ஸோ அன்றைக்கி கோயிலுக்கு போனோம் இல்லையா, அந்த கயிறு கட்டியிருக்கோம். ஸோ நம்ம போயிட்டு என்னெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், கொஞ்சம் மைண்ட் செட்டில் நிறையா வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை, அதுக்காக நான் போயிட்டுருக்கேன். எங்கே போகிறோம் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எங்களோட டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நல்லா இருக்குல்ல? நாங்கள் ஒன்று ஒன்று அப்படியே செட் பண்ணோம், நாங்களே செட் பண்ணோம். ஃபோனில் வால்பேப்பர் இருக்கிற மாதிரி இருக்கு, போய்கிட்டே இருக்கும். இன்னும் நிறையா இங்கே வைக்கிறதெல்லாம் வேலை இருக்குது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு பாப்பா பாருங்கள், பாப்பாக்கு என்ன ஆச்சுன்னு கேளுங்க. திம்முறா பாருங்க எப்படி உட்காந்துட்டு இருக்கா. அவங்க பொம்மையா, அவங்க பிளாஸ்கா. ஏ நாங்கள் வந்து சன்ரூஃபில்
மாடியில இருக்கோம்.
போயிட்டு இருக்கோம்.
பகல்ல போடணும்னு ஆசைல,
அதனால பகல்ல போகிறோம்.
ஒரு அலப்புற இது வாங்க.
நைட்டில் போய் போய் தான் பார்த்துருப்பீங்க. ஸோ பகல்ல போகலாம் அப்படின்ட்டு. செம ஜாலியாக இருக்கு guys. ஏ நம்ம காரே சுத்தி பாரு, அந்த மாதிரி சூப்பராக இருக்கு, செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கு. பகல்ல போடணும்னு ஆசை.
பகல்ல தான் இன்னும் நல்லா கிளியரா சூப்பரா இருக்கு.
ஆமா, எப்படி இருக்கு நீங்களும் சொல்லுங்க.
போய்கிட்டு இருக்கோம் நாங்க மேல இருந்து.
அப்படியே பேக்ல காட்ட எப்படி இருக்குன்னு.
டிராபிக்கா இருக்கு. இதான் எங்க காரு.
நான் உன்னை பிடிச்சிக்கிறேன், நீ பிடிச்சிக்கோ.
எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்லே, ஒரு சின்ன சின்ன வேலை இருக்குது நம்ம காருக்காக. ஸோ அதுக்காக போயிட்டுருக்கேன்.
மெட்ரோ போகுது பாரு மேல.
மெட்ரோ போகுது மேலே, சூப்பராக போயிட்டு இருக்கோம். ஏம்மா போலீஸ்காரன் அக்கா திட்ட போகுது,
அக்கா திட்டாதே,
வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நம்ம அக்கா.
அக்காலாம் திட்டாதே. ஏ இது வைக்க மாட்டேன் நான், எனக்கு தெரியும்.
இது கை வைக்காத, இது வரப்போகுது.
பூனை பேலன்ஸ்லாம் பண்ண மாட்டேன்.
செம ஜாலி ஜாலி ஜாலி. இதுதாங்க வேணும்.
அடையா
அடையாறு தாண்டி போயிட்டு இருக்கோம். இதுதாங்க வேணும் வாழ்க்கையில. வாழ்ற ஒரு வாழ்க்கை சந்தோஷமா வாழணும் அப்படின்ற மாதிரி ஜாலியா இருக்கு. இதுதான் இந்த காரே இதான் ஹைலைட். என்னன்னா மேலே பார்த்து ஜாலியா வரலாம். சீரியஸாகவே சன்ரூப் எடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் நல்லது.
நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
வேடிக்கை பார்த்துட்டு வர்றது, ஜாலியாக வர்றது.
இது மேல உட்கார்றதுக்கு கூட இருக்கு, அழகா உட்காந்துக்கிட்டே வரலாம்.
ஆமாம், மேலே கூட உட்காந்துக்கிட்டே வரலாம். எங்களுக்கு வேண்டாம், பயமா இருக்குது ஒரு பக்கம். பாப்பா தான் தைரியமாக ஏறி ஏறி நிற்கிறா. நான் கூட அந்த அளவுக்கு நிற்க மாட்டேன், பயப்படுவேன். அவள் தான் ஏறி ஏறி பயப்படாமலே நிற்கிறா. இது அவளுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
பின்னாடி அப்படியே கார் அப்படியே ஃபுல் வியூ காட்டேன். பின்னாடி அப்படியே முன்னாடி அப்படியே
எங்க இங்க இப்படிதானே பூ போய்கிட்டு இருக்கோம், நாம போயிட்டு இருக்கோம். செம்மையா போகுது காரு. மெட்ரோ பாரு,
மெட்ரோ பாரு, நல்லா இருக்கு.
ஜாலி. லாங் ட்ரிப்லாம் இன்னும் நிறைய இருக்கு கைஸ், வெயிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். பாப்பாவோட அலப்பற தாங்கல்ல. ஏம்மா பயமா இருக்குடி.
இன்னும் இறங்கல.
பிரிட்ஜு மேல போயிட்டு இருக்கோம் நாங்க. செம்ம வீவுங்க.
கிண்டி கிண்டி
பார்த்தீங்கன்னா சன்ரூப்ல இருந்து நம்ம கீழே இறங்கியாச்சு. எப்பா செம்மையா இருந்துச்சுவா, சூப்பராக இருந்திருக்கும்.
நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கே வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம போய்கிட்டு தான் இருக்கோம் இன்னமும். போயிட்டு அங்கே என்னென்ன பண்ணணுன்றதெல்லாம் பார்க்கணும். ஓகேவா? வெயிட் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு.
காதுல ஒரு கம்மல் இல்லைன்னு பார்க்கறாங்க போல.
ஓகே,
ஓகே,
ஒரு வழியாக நாம வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை வந்திருக்கோம். ஸோ எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வந்திருக்கோம். அப்படின்னு பாட்டு இங்கே கூட இருக்கு போல. சரி வரலாம். ஸோ பார்த்தீங்களா இடம்லாம் எப்படி இருக்கு?
நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் எதுவும் பண்ண மாட்டோம். காரு சின்ன சின்ன பொருள் மட்டும் காருக்காக தேவையானது வாங்குறதுக்காக வந்திருக்கோம். புது காருனால ஃபஸ்ட்டு சர்வீஸ்லாம் போகாமல் அப்படிலாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போடக்கூடாது. அதனால் நாங்கள் போட மாட்டோம்.
சும்மா நார்மலா கார்
ஓகேவா? நார்மலாக ஏதாவது தேவையானது வாங்கிக்கலாம். இங்கே கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸ்டிக்கரிங்லாம் ஒட்டணும், அதெல்லாம் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ஓகேவா? புது காரில் எப்பயுமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் யாரும் போடாதீங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா டேமேஜ் ஆகும். ஸோ அதுக்காக தான் எல்லாமே நம்மளது கம்பெனி பொருளாக தான் வரும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டோம்னா அது வந்து நல்லா இருக்காது. அதுக்காக தான் செகண்ட் ஹேண்டில் வாங்குறவங்க போட்டுப்பாங்க. ஸோ நம்ம வந்து புது காருன்னும் போது நம்ம போடுறது அது வேஸ்ட்டு. ஸோ அதனால் போடக்கூடாது. ஓகேவா? பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டிக்கரிங்லாம் ஒட்டுறதுக்காக வந்திருக்கோம். ஓகேவா? கடைலாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? ஸ்டிக்கர் ஒட்ட போகிறோம். மேடம் வராங்க. எங்கே ஓட்டலாம் அப்பா துணை பாரு.
மேல அந்த பிளாக் கலர் இருக்குல்ல, அங்க எல்லோல.
சின்னதாகவே போடுங்க. ஸோ நம்ம வந்து ஹேண்ட் ரைட்டிங் பார்த்துட்டு இருக்கோம். அந்த காரில் எழுதுன மாதிரி தான் ஹேண்ட் ரைட்டிங் எது வேணும்னு பாருங்க.
இங்க பாக்குறேன். இருக்கு பாரு, அந்த ஹேண்ட் ரைட்டிங் போட்டுக்கலாமா?
ஸோ இது வந்து குட்டி ஏஞ்சல். எந்த
லாஸ்ட்ல இருக்கிறது இல்ல லாஸ்ட்ல மூணாவதா இருக்கிறது.
நல்லா இருக்கா? நேம்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம காருக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். லோகோ நல்லா இருக்கா?
எல்லாமே அங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கூட கார்ல வந்து உட்காரலாமேன்னு சொல்லிட்டு உட்கார வந்திருக்கேன். எப்படி என்ன ஏதுன்றதை தான் பார்க்கணும். கோல்ட் ஆயிடுச்சுங்க, அதான் அப்படி இருக்கு. ஸோ யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். ஸோ காரில் எப்படி இருக்குன்னு சொல்லவே மாட்டீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வேற ஒன்று புதுசு, அதனால அது அப்படி இருக்கு. ஓகே, போக போக அப்படியே பார்க்கலாம். ஓகேவா? அவங்க உட்காந்துருக்காங்க, தெரியுதா? டீ அதை உட்காந்துருக்காங்க பாருங்க கடைக்குள்ள. சரி ஓகே பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா கயிறு. நம்மளுக்கு வந்து திஷ்டி கயிறு. யாருன்னா வந்து நம்மளை பார்த்து போறாம இதெல்லாம் இருந்தால் அவங்களுக்கே போயிடும். ஸோ வந்து சாமியெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு நம்மளுக்கு காரில் கட்டி விடும் போது இது எங்களுக்குமே கட்டினாங்க. ஸோ நல்லா வேண்டிட்டு கட்டினாங்க. ஸோ யாரும் வந்து போறாமலாம் பட்டிங்கன்னா அது உங்களுக்கே போயிடும் அப்படின்னு கட்டினாங்க. ஸோ போறாம தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ தெரிஞ்சு இவங்க படுவாங்கன்னு தெரியும், ஆனாலுமே நான் சொல்லிடுறேன். பேர் சொல்லலாம் விரும்பல. அவங்களாம் பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கே போயிடும் அப்படின்னால இந்த திஷ்டி கயிறு. ஓகேவா?
ஓகே, போக போக பார்க்கலாம். நிறைய பேர் எவ்வளோதான் சொன்னாலும் திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம் அப்படின்ற மாதிரி தான். சொல்ல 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 யூடியூப்ல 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 லைவ்ல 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 பேசுற நாய் பேசிக்கிட்டே இருக்குன்னுவாங்களா, அந்த மாதிரி போய்க்கிட்டே இருக்கு. இது பழமொழி ஒன்று சொல்லுவாங்களே, என்னது, மலையை பார்த்து நாய் குலைச்சா அது குலைச்சிக்கிட்டே தான் இருக்கும்ன்ற மாதிரி. நீங்க என்னன்னா சொல்லுங்கடா, நான் என்ன வேணா பண்ணிக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி தான் நானும் போய்க்கிட்டே இருக்கேன். ஸோ என்ன நடக்குதோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். என்ன வேணா சொல்லிட்டு போங்க, எனக்கு தெரியும் நான் எப்படி வாங்கினேன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே வீடியோ போட்டேன், இதுக்கு மேலே நீ சொல்லுவ அப்படின்னா நீ சொல்லிக்கோ, அது எனக்கு என்ன வந்துச்சு நீ சொல்லி எனக்கு என்ன ஒத்த ரூபாய் எனக்கு பிரயோஜனம் கிடையாது. ஓகே, நான் வந்து நீ சொல்ல சொல்ல தான் நான் மேலே போய்கிட்டு இருக்கேன்றதை மட்டும் நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். ஓகே, போக போக பார்க்கலாம்.
இல்லை, மேலே இருக்கோ. அப்பா துணைன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. அடுத்து என் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அப்பா துணை தான். துடைக்கிறாங்க மேடம். நல்லா வேலை செய்யுங்க, விழுந்து விழுந்து செய்யுங்க, தொடைங்க, உங்க கார் தானே. என்ன ஒரு சுத்தப்பத்தம் செய்கிறா பொறுப்பா, அதுவும் அவங்க காருன்றதுனால வேலை செய்கிறாங்க மேடம். இல்லைன்னா துடைக்க கூட மாட்டாங்க. பார்த்தீங்களா எப்படி வேலை செய்கிறா பொறுப்பா? ஸ்டிக்கர்லாம் ஒட்டிகிட்டு இருக்கோம். அடுத்து வந்து நிறையா வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது. ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு தான் மெயினாக நாங்கள் வந்தோம். ஸ்டிக்கர் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறது திங்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்காக தான் புதுப்பேட்டை வந்திருக்கோம்.
ஓகேல?
ஆ.
இது கீழே இருக்குண்ணா லைட்டா. அது கீழே இருக்குது, இது மேலே இருக்குது.
ஓகே, வராதா ப்ரோ?
இப்போ இறக்கணும், லைட்டாக இருக்குண்ணா. ஆ, போதுண்ணா. ரொம்ப டவுன் ஆயிடுச்சுண்ணா இந்த சைடு.
ஓகே. இதுக்குமே இந்த மாதிரி ஒட்டணும், அது எடுத்துக்கிச்சு.
இல்லை, இன்ஸ்பெக்டர் மாஸ்டர் இது.
ஃப்ரீடம்.
வா, எடுக்கும் போது சூப்பராக இருக்குல்ல.
முன்னாடி ஓட்டினா அழகா இருக்கும்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா குட்டி ஏஞ்சல் முன்னாடி, அப்பா துணை அங்கே. இதில் கிரீடம் வைக்கணும். ஸோ வைப்போம், வெயிட் பண்ணுங்க. ரொம்ப தொடைக்கிறா காய்ஸ், என்னாச்சுன்னே தெரில. பார்த்தீங்கன்னா கிரீடம் வைக்க போகிறேன்.
நான் கிராஸ் பண்ணுறேன், ரைட்டை விட்டுருவோம்.
இப்படி வந்தால் நல்லாயிருக்கும். ஐயோ ஆனே பண்ணலையா?
எப்பவுமே வைப்போம்ல இது.
எப்பயுமே கிரீடம் நீ மறந்துட்டேன், நான் தான் இப்போ சொன்னேன் கிரீடம் வைக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. வா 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 வா. அடுத்து ஃபுல்லாலாம் காட்டணும்னா கார் டூர் அப்போ தான் எல்லாம் காட்டணும், ஓகேவா? வந்து பின்னாடி வந்து நம்ம ஸ்டிக்கர் ஒட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கில் ஒட்ட போகிறோம், பார்ப்போமா? இருங்க இருங்க, எங்கே ஒட்டுறீங்க?
ரைட்டாக போட்டுருவோம், இல்லை கிராஸாக போட்டுருவோம்.
கிராஸாக தான் இருந்தா இருங்க.
இல்ல ஃபர்ஸ்ட் பாருங்க, அதுக்கப்புறம் ஓட்டுங்க.
பார்த்தீங்களா? ஓகே, வா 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 வா. இது வந்து நம்மளோட எல்லாம் தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியும் யூடியூப் இன்ஸ்டாகிராம் ஐடியும் யூடியூப் ஐடியும் ஒன்றா வரும். ஸோ சப்போர்ட் பண்ணிடுங்க. நம்ம கார் இப்போ தான் பார்க்க கொஞ்சம் கொஞ்சமாக அழகாயிட்டே வருது.
இல்ல
இங்கே வரு.
அது கார்லயே இருக்கிறது முன்னாடி கூட இருக்கு.
அப்படியா? ஏன் இது நம்மளோட பிள்ளையார் அடுத்து ஒட்ட போகிறோம். அது எங்கே ஒட்டுறதுன்னு பார்க்கலாம். குட்டி ஏஞ்சல் யூடியூப் ஐடி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார் ஒட்ட போகிறோம். அடுத்து ரெக்கை ஒட்டணும். அதெல்லாம் ஒட்டுறதை பார்ப்போம். நல்லா நடுவில் கொண்டு போகலாமா இல்லை கீழே நல்லா இருக்குமா?
நடுல நடுல.
எங்கண்ணா நல்லா இருக்கும்?
கரெக்டாக போடணும்.
பிள்ளையார் குட்டிக்கு பிடிச்ச கடவுள்.
நம்ம பிள்ளையார் எப்பயுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த பிள்ளையார் நான் ஒட்டி பெருசாக தான் ஆக்சுவலாக ஒட்டலான்னு பார்த்தோம். காரில் அங்கங்கே எதுக்கு இது பண்ணிக்கணும் அப்படின்ட்டு தான் சின்னதாக ஒட்டியிருக்கேன். சாமி இது எப்பயுமே ஒட்டணும் இல்லையா? ரொம்ப ஸ்டிக்கரிங்லாம் அடிக்கக்கூடாது.
டாட்டால தான் நம்ம வந்து ரெக்க வைக்க போறோம்.
ஆமாம், இதில் தான் நம்ம ரெக்கை வைக்க போகிறோம்.
ஏன்னா பேரும் நம்மளுது நிறைய இடத்துல இருக்குல்ல.
கையை வச்சுட்டு என்ன பண்ணுற? தள்ளுறியா வண்டியை?
ரெக்க ரெக்க
ரெக்கை வைக்க போகிறாங்களா? அசிங்கமாக அங்கங்கே எழுதக்கூடாது என் காருக்கு. ஆல்ரெடி நான் முன்னாடி எழுதுனதுக்கே அவ்வளோ கத்திக்கிட்டு இருக்கேன். சிம்பிளாக வந்து எழுதிக்கோ, அதிகமாகலாம் ரொம்ப பேர்லாம் போடாத. எனக்கு அது பிடிக்காது. எனக்கு வந்து டீசெண்டாக இருக்கணும் என் கார்லாம். அங்கங்கே கிறுக்கி கிறுக்கி வச்சா எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ அதான் டீசெண்டாக
ஐடிக்காக தான் நம்ம பேர் வந்தது சின்னதா.
இந்த ஐடிக்காக தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். ஸோ எங்களோட ஐடியை வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணிடுங்க. பார்த்தோன்னே குட்டி ஏஞ்சலா அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிடணும்.
நல்லா இருக்குல்ல இது, அழகா இருக்குதானே?
இது பார்த்தா டக்குன்னு கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தான் இது எழுதியிருக்கோம். ஸோ நம்மளோட பிள்ளையார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அழகா இருக்காரா? அடுத்து இங்கே ரெக்கை வரும். நம்மளோட கம்பெனி டாட்டா. நம்பர் பிளேட் ஈஸியாக இருக்கான்னு சொல்லிடுங்க.
ஆமா, TN 10 8132.
எனக்கு ஈஸியாக இருக்கு. அப்புறமா ஸ்டிக்கர் ஒட்டிட்டு சுற்றி காமிக்கிறேன். இப்போ வந்து ரெக்கை எடுத்துட்டு வராங்க, ரெக்கை ஒட்ட போகிறாங்க. ஓகேவா? இங்கே ஸ்டைலாக இருக்கிற மாதிரி ஒட்டி விடுங்கண்ணா. வா வா வா, எவ்வளோ எடுக்கணும்? விட்டு விட்டு எடுத்து எடுத்து போட்டுருங்க.
அழகா இருக்குல்ல?
ம்.
நான் தான் சொன்னேன், இதெல்லாம் நம்ம பேர்ல தான் ஒட்டணும்னு. இதுலயே ஒட்டலாம். நிறைய பேர் எஸ்லலாம் ஓட்டுவாங்க.
ம்.
சுசுகி மாடல் நம்ம
பேர் எழுதிலாம் ஒட்டக்கூடாதுன்னு தான் நான் இப்படி ஓட்டுறேன்.
நிறைய இடத்துல தான் பேரு. நம்ம இந்த குட்டி ஏஞ்சல் தான் ஐடி எல்லாமே.
ஓ, அதை எடுக்கிறது அழகா இருக்குல்ல? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி காமிக்கிறோம் என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. குட்டி ஏஞ்சல் யூடியூப் சேனல் இது, இன்ஸ்டாகிராம் சேனல். அடுத்து பிள்ளையாருது. இது வந்து ரெக்கை. எனக்கு பிடிச்சதுல ரெக்கை நல்லா பிடிச்சிருக்கு. அடுத்து வந்து அப்பா துணை. ஃபஸ்ட்டு ஆல்ரெடி காரில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் எழுதியிருக்கோம். அப்பா துணை, குட்டி ஏஞ்சல், கிரீடம் வச்சுருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. ஸ்டிக்கரிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிடுங்க. ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். நமக்கு பிடிச்ச பிள்ளையார், அதனால் எனக்கு பிடிச்சதுல ரெக்கை நல்லா ஸ்டைலாக இருக்குது. ஓகேவா? பார்ப்போம். நாங்கள் அதிகம்லாம் எதுவும் பண்ணல, ஒரு அளவுக்கு தான் பண்ணோம். ஃபுல்லாக கார் ஃபுல்லாக ஸ்டிக்கர் இருந்தால் எனக்கு பிடிக்காது. பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கோம். செம பசியாச்சு, டயர்டாகிடுச்சு எங்களுக்கு. சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதையும் முடிச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம். ஓகேவா? சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ட்ராவல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்னும் ட்ராவல் பண்ணுறது இருக்குது, ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேவா? சாப்பிடு, பசி இருக்குல்ல பாப்பா. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ துணி கவர் மட்டுமே இரநூறுபா, 250 ரூபா வண்டி துடைக்கிறதுக்கு இருக்குது, காஸ்ட்லியானது.
இன்னொன்று எங்க கிரீன் கலர்
ஸோ ஏன்னா வந்து இது கண்ணாடிலாம் கிராச் ஆகாமல் இருக்கணும், நல்லா க்ளீனாக இருக்கணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி கிளாத்தில் தான் வாங்கணுமே. ஓகேவா? வேறு கிளாத்தில் வாங்கக்கூடாது. அதுக்காக இதையும் வாங்கிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்ப்பீங்க, ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த கையில் இருக்கு இல்லையா வளைக்கிறதெல்லாம், ஸோ அதுக்கு தான் நம்ம போட போகிறோம். அதை மாதிரி இதெல்லாம் வந்து இந்த ரவுண்டாக மாட்டுறதெல்லாம் இப்போலாம் கிடையாது. நம்ம கார் வந்து டிஃப்ரெண்டான மாடல். ஸோ இந்த மாதிரி பெல்ட் மாதிரி தான் போடணும், ஓகேவா? இதான் போடணும், தச்சு தான் போடணும். அந்த ரவுண்டில் கிடையாது. ஏன்னா இது கொஞ்சம் வளைவு நுழைவாக இருக்கும். ஓல்டு மாடல்லாம் கிடையாது இப்போ வந்த காருக்கு. ஸோ
அந்த மாதிரி டிசைனே பார்த்தா தெரியும்ல இது.
ஆமாம், ஸோ பழைய மாடலாக இருந்தால் வேற மாதிரி போட்டுக்கலாம். நம்ம புது மாடலுக்கெல்லாம் இப்படி தான் போட்டாகணும். போடும்போது பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து கவர் ஸ்டைலாக இருக்கா?
ஜி நல்லா டைட்டாக போடுங்க.
நாங்கள் கூப்பிடணும்.
கவர் நல்லா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கவர் பழைய காருக்கு தான் பழைய மாடல் வரும். எந்த இப்போ இருக்கிற காருக்குலாம் இப்படி தான் வரும், ஓகேவா?
இப்ப எல்லாம் தைச்சு தான் போடுறாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
இதான் ஸ்டைலு. அது வருதுல்ல அந்த ரவுண்டா, அது வந்து இதில் வராது. இது ஏன்னா வளைவாக இருக்குது, அதனால இப்படி தான்.
அதான் அதான் இப்ப நியூ மாடல் அதான் அந்த அக்கா சொன்னாங்க.
ம் அழகாக வெட்டுனா அவ்வளோதான். இது ஒரு அழகு. அந்த சைடு வாயன்னு சொல்கிறேன், கத்திக்கிட்டே இருப்பாங்க அவங்க அப்படிதான். இது இது இந்த பக்கம் போகணும், இது இந்த பக்கம், இது இருக்குல்ல அந்த சைடு போகணும்.
இது வந்து டேஷ்போர்ட் கிட்ட வந்து கொஞ்சம் அழுக்காவாம இருக்கிறதுக்கு ஃபோன் வைக்க எதுக்குன்னா அதுக்காக.
இல்லை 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 இல்லை, ஒழுங்கா வை. இதனால பளிச்சுன்னு இருக்குது, அது கொஞ்சம் டிம்மா.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பிள்ளையார் வச்சிருக்கோம்.
இதெல்லாம் மாட்டணும், அப்படியே கிடக்கு. மாட்டாததுக்கு எது வாங்கணும்?
என் தம்பி வந்ததுனால அப்படி ஆயிடுச்சுல.
ஆ, இது எங்கேயோ தொங்க விட சொன்னாங்களே அப்படியே.
ஷோ அதோ அந்த இதுல கண்ணாடி மேல
இது இல்லை, அட்லீஸ்ட் கண்ணாடி டிஸ்பிளேல தெரியல, அப்படி தெரியக்கூடாதுன்னா இங்கே தொங்கணும்னு சொன்னாங்க.
நான் பண்ணவா?
புரியுதா? கரெக்டானா?
எப்படியா தங்க முடியும்? இங்கே தாங்க தங்கணும்.
என்ன டிஸ்பிளேல நாங்கள் படம் பார்ப்போம், அதுக்காக எங்கே தொங்க விடுறதுன்னா
இங்கே தாங்க பண்ணுவாங்க, வேறு எதுவுமே பண்ண மாட்டாங்க.
மேல மேல இன்னும் கொஞ்சம் கூட இது பண்ண.
இப்படி இங்கே இங்கே தொங்க கட்டி விடணுங்களா?
கட்டி விட்டுருவாங்க ஒன்று.
அதுக்கு இல்லைண்ணா எக்ஸ்ட்ரா நூல் போட்டு
இல்லைன்னா டிஸ்பிளேல தெரியும், பார்க்க முடியாது.
அதுக்கு தான் நான் இங்கேருந்து கட்டுவாங்க ஒருத்தவங்க.
கட்டுவாங்க இப்படி தெரியுங்க.
அப்படி இல்லை, நூல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டி நூல் கொஞ்சம் இப்படி இது உள்ளே ஒடிச்சு இப்படி தொங்கணும்.
இப்படி எப்படி தான் போகும்.
இந்த பக்கம் அப்பா போட்டேன், முன்னாடியா பின்னாடியா?
டேப் இல்லை, அதுக்கு தான். எப்படி எங்கே வைக்கலாம்?
ஆ, அங்கே வை. அப்பா ஃபோட்டோ நீ வச்ச இடத்துல வை. நடு பட்டன் ஆன் பண்ண வரும் பாரு, லைட் எரியும்.
முன்னாடி முன்னாடி எந்த ஃபோட்டோ?
ஓ, அங்கே ஆன் பண்ணோம்ல.
ம், பாரு.
ம், ஓகே தான்.
இது முன்னாடி பின்னாடி இது இருக்கட்டுமா?
ஆ,
இல்லை இது வேணுமா?
ஓகே தான்.
வைக்கலாமா?
ம்
தெரியுமா உனக்கு? தெரியுதா இல்லையா?
ம்
இல்லை அந்த டிஸ்பிளே மறைக்குதா?
இல்லை இல்லை, மறைக்கலாம் இல்லை, கரெக்டாக இருக்கு.
சரி ஓகே, டேப் போட போகிறேன், அதுக்கு தான் கேட்டேன். ஏம்மா ஓகேவா?
ம்
கண்ணாடியில் இடிக்குமா நான் இதில் இங்கே வைக்கும் போது?
இல்லை இல்லை,
இல்லைன்னா கொஞ்சம் தள்ளியே வைப்பேன். அது
ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து ஒரு நிமிஷம்.
ம் வை.
கிராஸாக இருக்குக்கா?
கிராஸாக இருக்கா?
இது வட்டாண்டுது
ஒட்டாது, எப்படி ஒட்டாங்க?
ஏன்னா
துணியில் ஒட்டாது.
துணியில் எப்படிக்கா ஒட்டும்?
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஃபினிஷ்ட் ஆக போகுது. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அழகாக இந்த டிசைனிங் வச்சுருக்கோம் இல்லையா இது. அதுக்கப்புறம் டேஷ்போர்டில் வந்து
ம்
எல்லாமே வச்சாச்சு. ஓகே,
thanks bro.
இன்ஸ்டால போட போறீங்க?
ஆமாம், இல்லை ஒரு கை
இப்போ பார்த்தீங்கன்னா பேக் ரிவர்ஸ்க்கு கேமரா இல்லையா? இப்போ நம்ம வந்து இது போட்டாச்சு. அடுத்து ஃபோட்டோ பக்கத்தில் இருக்கட்டா?
பிள்ளையார் எல்லாம் காட்டூரில் காட்டுறோம். ஸோ இதெல்லாம் மாற்றிருக்கோம் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? ரெட் அண்ட் பிளாக்ல. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வந்து, எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு தெரியுமா? நைட் ஆக போகுது. ஸோ நாங்கள் இன்னமும் இங்கேயே தான் இருக்கோம். சார்ஜ் இல்லையான்னு உன் ஃபோனில்?
ஆமாம்,
இங்கே பாருங்க, எவ்வளோ நேரம் வரைக்கும் இங்கே இருக்கும். ஒரு கடைக்குன்னு வந்துட்டாவே டைமிங் ஆக தான் செய்யும். ஓகேவா? டைமிங் ஆகாமலாம் இருக்காது. ரொம்ப டைமிங் ஆயிடுச்சு. வந்த வேலை நமக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் எதுவுமே கிடையாது நமக்கு.
எதுவுமே இல்லை. அந்த இதுதான் போட்டோம் நாங்கள், வீடியோவில் காமிச்சது தான்.
அந்த அது வேறு எதுவும் இல்லை, கார் துடைக்கிறதுக்கு துணி வாங்கியிருக்கோம். ஸோ வேறு என்ன போட்டோம்?
வேறெல்லாம் எதுவுமே இல்லை, ஸ்டிக்கரிங் தான்.
ஸ்டிக்கரிங் பேர் போட்டோம். இது மட்டும் தான் பண்ணுறதுக்காக அவ்வளோ தூரம் இந்த வந்திருக்கோம். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போடக்கூடாது. ஏன்னா புது காருன்னும் போது நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. நமக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் வரும். ஸோ நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாது நம்ம காரை. ஸ்டிக்கரிங் கூட நான் ஸ்டைலாக முன்னாடி வந்து குட்டி ஏஞ்சல், பின்னாடி வந்து யூடியூப் சேனல் பேர் பிள்ளையார், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஓகேவா? நம்ம போக போக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கார் வந்து அவ்வளோதான், இதோட நம்மளை இறக்கி விட்டாச்சு.
ட்ராப் பண்ணிருக்கோம்.
ட்ராப் பண்ணியிருக்கோம். அங்கே பேக் போயிட்டே நம்ம இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம்.
வீட்டுக்கு மேலே போயிட்டு பார்க்கலாமா?
ஸோ போகிறோம். ஃபஸ்ட்டு ஓடுது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காருக்கு வந்து என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மவுண்ட் ரோடுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணோம்,
ரொம்ப வந்து அசிங்கப்படுத்தாம அங்கங்க அங்கங்க ஸ்டிக்கர் ஒட்டாம நம்ம வந்து நம்ம பேரு, எனக்கு ட்ரீம் அப்பா இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை அந்த கார் வாங்கும்போது. ஆனால் எனக்கு அப்பா இல்லை, எனக்கு சாமி, என்னோட குல தெய்வம், என் குலசாமி எல்லாமே எனக்கு அப்பா. அதனால நான் அவரோட அப்பா துணை அப்படின்னு தான் நான் போடுவேனே பழைய கார்லேருந்து எல்லாத்துலேயுமே. ஆனால் எனக்கு அவருனா ரொம்ப பிடிக்கும்.
அடுத்து
அதனால ஸோ இருக்கும் போது அவரை நான் பார்த்துக்கல அப்படின்னா அப்போல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ இருக்குன்னா இருக்குன்னு இல்லை, அந்த புது காரில் எங்கள் அப்பா இருந்தாருன்னா டிரைவர் எங்கள் அப்பாலாம் யாரையும் கூப்பிடுவேன், எங்கள் அப்பாவே ஓட்டிட்டு போவார்.
அது
ஸோ மிஸ் பண்ணுறேன். அதனால ஃபஸ்ட்டு ஸ்டிக்கரே அப்பா துணை,
துணை. அடுத்து கீழே வந்து குட்டி ஏஞ்சல்.
குட்டி ஏஞ்சல் நல்லா பெருசா, ஓகேவா?
ஆமாம், குட்டி ஏஞ்சல் பின்ன.
அப்புறம் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து மெயின், அதுவும் குட்டி ஏஞ்சல் தான். அதனால என்ன பண்றதுன்னு குட்டி ஏஞ்சல் போட்டு இன்ஸ்டாகிராம் பிக்சர், யூடியூப் பிக்சர்.
அடுத்து பிள்ளையார் ஃபோட்டோ.
பிள்ளையார் இவங்களோட ஃபேவரட், அதனால பிள்ளையார்.
அதனால் அடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கினோம். என்னென்னா அந்த இதில் ரவுண்டில் அந்த இது இருக்கு இல்லையா, நம்ம ஓட்டுற ஸ்டேரிங் இருக்குல்ல,
ஸ்டேரிங்கோட இது போட்டிருக்கேன், ஸ்டேரிங் கவரு தெச்சி போட்டிருக்கோம்.
கவர் வந்து போட்டோம், தச்சு போட்டிருக்கோம்.
பழைய மாடல் வந்து அப்படியே வரும்னால
பழைய மாடலில் தான் அந்த ரவுண்ட்லாம் போட முடியும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற மாடலில் வந்து ரவுண்ட்லாம் போட முடியாது, தச்சு மட்டும் தான் போட முடியும்.
போட முடியாது. அது ஒரு மாதிரி டிசைனிங்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம காரில் நிறைய பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்கு.
ஆமாம்
என்னன்றதை போக போக கார் டோர் இதெல்லாம் போடும்போது நீங்கள் பார்ப்பீங்க.
ஆமாம். அப்புறம் கார் துடைக்கிறதுக்கு துணி வாங்கினேன்.
ஓகேவா?
ஸோ அதுவே காஸ்ட்லியாக வாங்கினோம்.
அதுவே வந்து 300 ரூபாய், சாஃப்டாக இருக்கும்.
ஆ ஆமாம், அது மாதிரி இந்த இது மாட்டுறது கூட 1000 ரூபாய் என்னமோ இருந்துச்சு. ஸோ எல்லாம் காஸ்ட்லியானது தான் நான் வாங்கினேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே கிடையாது நம்ம இதில். இது ரெண்டு இது பண்ணுறதுக்கு
ஏன்னா புது கார்ல இதெல்லாம் பண்ண வேணாம், அதனால
மட்டும்தான் நான் போனேன். வேறு எதுக்குமே அங்கே வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போடக்கூடாது நம்ம காருக்கு. நம்ம கார் வந்து புது காருன்னும் போது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டால் அசிங்கமாயிரும். ஸ்டிக்கரிங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்தளவுக்கு ஒட்டிக்க மாட்டேன். சொல்லப்போனால் ஒரு டைலாக் ஒன்று யோசித்து வச்சுருந்தோம், அதுவே நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்.
அதையே மிஸ் பண்ணிட்டேங்க. டைலாக் ஒன்று கார்ல சின்னதா ஓட்டுவேன்.
நெக்ஸ்ட் வாட்டி கண்டிப்பாக நான் போனேன் அப்படின்னா அந்த ஒரு டைலாக் ஒன்று போடுவேன், கண்டிப்பாக போடுவேன். டைலாக் வேணால் சொல்கிறேன், என்ன டைலாக் நல்லாயிருக்கும்.
வேணாம், காப்பி அடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
சரி போட்டோன்னா அது வந்து அப்போ வேணாம் சொல்ல வேணாம். அந்த டைலாக் நல்லா இருந்துச்சு எங்களுக்கு. இந்த ஏற்ற மாதிரினா அந்த நம்மள மேலே போறாமப்படுறவங்க மற்றவங்க எல்லாம் எதிர்த்து நம்ம மேலே எரிஞ்சு விழுறவங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டைலாக் போடணும்னு நினச்சி மனசில் நினச்சி வச்சிருந்தேன்.
எங்களுக்கு ஏத்த மாதிரி இருந்துச்சு, அதை நானே யோசிச்சிருக்கேன்.
ஸோ அங்கே போனோடனே நான் மறந்துட்டேன். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நான் அதை போட்டேன் அப்படின்னா வந்து எல்லாத்துக்கும் வந்து அது ஒரு யாராவது யாராவது போடணும்னு நினச்சிங்கன்னா கூட அந்த டைலாக் மறக்காம நீங்களும் போடுவீங்க.
கார் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
அந்த அளவுக்கு ஒரு யோசித்து வச்சிருக்கேன்.
சரி, ஓகேவா?
பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் அப்படியே நல்லா இருக்கும்.
முடிச்சிட்டா?
முடிச்சிடலாம். ஸோ வந்து எப்படி இருக்குது ஸ்டிக்கரிங்லாம் எப்படி இருக்குது எல்லாமே வந்து நான் காஸ்ட்லியாக தான் போட்டிருக்கேன் ஸ்டிக்கர்லாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா
ஸோ இது ஏன்டி இப்படி இப்படி தூக்குறீங்க பாரு கால். காஸ்ட்லியாக தான் எல்லாமே ஸ்டிக்கர்லாம் அடிச்சிருப்பேன். ஏன்னா எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன ஓரளவுக்கு தான் ஸ்டிக்கர்லாம் அடிச்சிருப்பேன். நான் கொச்ச கொச்சன்னு எனக்கு பிடிக்காது சுத்தமாக.
எப்படி இருக்குன்றத சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கார் டோர் வேணும் அப்படின்னா
மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வர சொல்லு. காரு
கார் டோர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுவோம்.
ஓகே,
ஓகேவா? டாடா, பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
bye, love you. Car எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்றேங்க. Okay, bye.